ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற சென்னை மற்றும் லக்னோ இடையிலான போட்டி குறித்த அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மோதிக்கிட்ட மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா லக்னோவில் வந்து வச்சு சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சிருந்தாங்க. அதனால் வந்து இந்த போட்டி மிக முக்கியமான போட்டியாக கருதப்பட்டது. இதன் காரணமாக ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஆவலோடு காத்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண கேஎல் ராகுல் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டியூ காரணமாக நாங்கள் ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக பேட்டிங் பண்ண வந்த சிஎஸ்கே வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் ருத்துராஜ் கே கெய்க்வாட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அவருக்கு சப்போர்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவம் டூபே தான் சப்போர்ட் பண்ணார். அவர் அறுபத்தாறு ரன் அடித்து ரன் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு வந்த தோனி வந்து கடைசி பாலில் ஒரு ஃபோர் ரன் அடித்தார். இதன் காரணமாக இரநூத்தி பத்து ரன் இரநூத்தி பத்து ரன்னுக்கு நாலு விக்கெட் இழப்புக்கு எழுபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் மேட் ஹென்ரி ஒரு விக்கெட்டு, மொசின் கான் ஒரு விக்கெட்டு, எஸ் தாக்கூர் ஒரு wicket, Shivam Dube run out. So நாலு விக்கெட் வந்து விட்டாங்க. சென்னை சிஎஸ்கே அணி வந்து நான்கு விக்கெட்டுகளை வந்து விட்டார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட்டும் சிவம் டூபேவும் ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம லக்னோவில் வந்து பார்த்திங்கன்னா குயின்டன் டிகாக் கொஞ்சம் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். அதே போல் கேஎல் ராகுலும் முஸ்தபிசுர் ரஹ்மானிடம் அவுட் ஆகிவிட்டார். டிகாக் வந்து பார்த்திங்கன்னா தீபக் சாரிடம் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு களமிறங்கிய மூன்றாவது மூன்றாவதாக களமிறங்கிய மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து செம்மையான ஒரு ஆட்டம் ஆட்டம் ஆடினார். கடைசி வரைக்கும் நாட் அவுட்லேருந்து மேட்சை வந்து முடிச்சு கொடுத்தாரு. நூற்றி இருபத்தி நான்கு ரன்களை வந்து மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் அடிச்சிருக்காரு. ஸோ அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அவருக்கு சப்போர்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு யாருமே சப்போர்ட் உறுதியாக பண்ணலை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தனி ஒன் மேன் ஷோ வந்து இந்த மேட்ச் வந்து முடித்தார். அவருக்கு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரன் அடித்து, முக்கியமான பதினஞ்சு ரன் அடித்து தீபக் ஹூடா வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. அதே போல் நிக்கோலஸ் பூரன் ஒரு முப்பத்தி நாலு ரன் அடித்து ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நம்ம ஸ்டாய்னஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற யாருமே சப்போர்ட் பண்ணலை. பட் அப்படி இருந்தாலும் ஒன் மேன் ஆர்மியாக நின்று மேட்சை வந்து முடிச்சு கொடுத்தாரு. ஸோ சிஎஸ்கே தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரானா ரெண்டு விக்கெட்டு, தீபக் சாகர் ரெண்டு ஒரு விக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு விக்கெட்டு. ஸோ பத்தொம்போது புள்ளி நாலு ஓவரில் அந்த இரநூத்தி பதினோருங்கிற மிகப்பெரிய ஸ்கோரை வந்து எட்டி தொடர்ந்து ரெண்டாவது தோல்வி வந்து எல்எஸ்ஜி வந்து சிஎஸ்கேக்கு வந்து பரிசளித்து விட்டார்கள். ஸோ இந்த தோல்வியின் மூலமாக சிஎஸ்கே வந்து அந்த நான்காவது இடத்துலேருந்து கீழே இறங்கி ஐந்தாம் இடத்துக்கு சென்று விட்டது. எல்எஸ்ஜி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு முன்னேறி விட்டது. ஸோ இதுதான் பாயிண்ட்ஸ் அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.